Thaiveedu March 2024. விழா நிகழ்த்தும் கலை. எழுதி வாசிப்பவர் வேதநாயகம் தபேந்திரன். தாயகத்தில் தற்போது விழாக்கள் கோலாகலமாக களை கட்டுகின்றன. ஒரு விழாவை வெற்றிகரமாக செய்வது எப்படி என்ற நுட்பம் தெரியாதோரது விழாக்கள் தோல்வியடைந்து அல்லது அரைகுறையாக முடிவடைந்து விடுகின்றன. நேரம் என்பது மனிதர்களுக்கு விலை மதிப்பற்ற சொத்தாக உள்ளது. அதனால் விழா ஒழுங்கமைப்பை வெற்றிகரமாக செய்தல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. கௌரவிப்பு விழா, புத்தக வெளியீட்டு விழா, அறிமுக விழா என்பவற்றை எவ்வாறு செய்வது என்பது குறித்து நாம் மீள சிந்திக்க வேண்டும். வெற்றிகரமான நிகழ்வு ஒன்றின் பின்னணியில் பின்வரும் செயற்பாடுகள் இருக்கும். திகதியை திட்டமிடல். பெரும்பாலான வருகையாளர்களுக்கு வசதியான ஒரு திகதியை திட்டமிடல் வேண்டும். சமய பண்டிகைகள், விரதங்கள், அனுஷ்டான நிகழ்வுகள், குறித்த பிரதேசத்தின் விசேட நிகழ்வுகள், போரியல் வரலாற்றை நினைவுகூரும் நாட்கள் போன்றவற்றை தவிர்த்து திகதியை தீர்மானிக்க வேண்டும். அத்துடன் அத்திகதி கொளுத்தும் வெயில் இல்லாத, பெருமழை பொழியாத காலத்தில் அமைவது சிறப்பானது. அதேவேளை ஓய்வு நாளான ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் எல்லோருக்கும் பொருத்தமானதாக இருக்கும். நேரம். ஓய்வு நாளொன்றில் விழாவை வைத்து மதிய உணவை கொடுத்து நிகழ்வினை நிறைவு செய்வதாயின் காலை நேரம் பொருத்தமானது. மதிய உணவு கொடுக்காமல் சிற்றுண்டியுடன் விழாவை நிறைவு செய்வதாயின் பிற்பகல் 3 மணி பொருத்தமானது. இரவு உணவை கொடுத்து விழாவை நிறைவு செய்வதாயின் மாலை 4:30 மணி பொருத்தமானது. ஓய்வு நாட்களில் காலை நேரம் பலருக்கு வசதி குறைவானது. அதனால் பிற்பகலை தெரிவு செய்வது நன்று. விழாவுக்கான இடம். பங்கு பெற்ற வேண்டிய பெரும்பான்மையினர் இலகுவாக குறித்த முகவரிக்கு வரக்கூடியதாகவும் வாகனங்களை பாதுகாப்பாக தரித்து நிறுத்தக்கூடியதாகவும் இடம் இருத்தல் வேண்டும். குறிப்பாக பேருந்து போக்குவரத்தின் மூலமாக இலகுவாக வரக்கூடியவர்களின் வசதியை கருத்தில் கொண்டும் இடத்தை தீர்மானிக்க வேண்டும். வரவேற்பும் உபசரணையும். நிகழ்வுக்கு வருகை தருபவர்களை ஒழுங்கமைப்பாளர்கள் இன்முகத்துடன் கைலாக கொடுத்து வரவேற்பது தேவையானது. அதுபோல் உபசரணையான சிற்றுண்டிகள், தேநீர் அல்லது குளிர்பானம் அல்லது மதிய உணவு யாவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்தல் வேண்டும். உணவு குடிபானங்களின் தரம் மிக உயர்வானதாக இருக்க வேண்டும்.
நிகழ்வின் வெற்றியை தீர்மானிப்பதில் உபசரணையின் தரம் முக்கியமானது. சர்க்கரை நோய் பெருகியுள்ள இக்காலத்தில் தேநீரில் அதிக சர்க்கரையை தவிர்த்தல் நன்று. விழா தலைமை. விழாவுக்கு தலைமையேற்பவர் அந்நிகழ்வு தொடர்பான ஆழ்ந்தகன்ற அறிவுடையவராக இருத்தல் வேண்டும். மேடையில் அமரும் விருந்தினர்களை வசீகரத்துடன் வழிநடத்தக்கூடியவராக இருத்தல் வேண்டும். தலைமையுரையை நீட்டல் அலட்டலின்றி கவர்ச்சிகரமாக செய்தல் வேண்டும். குறிப்பாக தலைமையுரையாற்றும் போது 8 முதல் 10 நிமிடங்களுக்குள் விடயதானத்துடன் உரையை நிறைவு செய்தல் வேண்டும். நேர முகாமைத்துவம். நிகழ்வை தொடங்குவதில் நேர முகாமைத்துவம் கட்டாயமானது. தாயகத்தில் பிற்பகல் 3 மணி என்றால் 3:30 மணிக்குத்தான் வருவார்கள் என்பதும் அப்போதுதான் தொடங்கலாம் என்பதும் எழுதப்படாத மரபாக உள்ளது. அதனை உணர்ந்து திட்டமிடல் வேண்டும். அதே வேளையில் சரியான நேரத்திற்கு வருகை தருவதை வழக்கமாக கொண்டவர்களையும் மதிக்கக்கூடியதாக உரிய நேரத்தில் தொடங்குதல் நன்று. பேச்சாளர்களின் பேச்சு நேர முகாமைத்துவம். தலைமையுரை, வரவேற்புரை, ஏனைய உரைகள், நன்றியுரை ஆகியவற்றுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கப்படல் வேண்டுமென முதலிலேயே திட்டமிடல் வேண்டும். குறித்த நிமிடங்களுக்குள் உரைகளை நிறைவு செய்யக்கூடியதாக தலைவர் வழிகாட்ட வேண்டும். அவர் தனது தலைமையுரையிலும் இடையிலும் இவ்விடயத்தை வலியுறுத்த வேண்டும். தலைவர் முன்மாதிரியாக உரையாற்ற வேண்டும். பேச்சாளர்கள் அழைப்பிதழை கையில் வைத்துக்கொண்டு விருந்தினர்கள் அனைவரையும் அழைப்பதை தவிர்க்க வேண்டும். இதன் மூலமாக பெருமளவு நேரத்தை மீதப்படுத்த முடியும். விருந்தினர்களை அல்லது பேச்சாளர்களை தீர்மானித்தல். நிகழ்வுக்கு பொருத்தமானவர்கள், நிகழ்வு தொடர்பான அறிவுமிக்கவர்கள் ஆகியோரை மட்டும் தெரிவு செய்தல் வேண்டும். ஒரு நிகழ்வை 1.5 மணி முதல் 2 அல்லது 3 மணித்தியாலங்களுக்குள் நிறைவு செய்வதாக திட்டமிடல் வேண்டும். ஒரு பேச்சாளருக்கு 10 நிமிடம் என்ற கணக்கில் தீர்மானித்தால் நிகழ்வு சிறக்கும். மிக நீண்ட நேரம் கதைப்பவர்களை தவிர்க்க வேண்டும் அல்லது கட்டுப்படுத்தக்கூடியதாக தலைவர் வழிநடத்த வேண்டும். பேச்சு நாகரிகம். மேடையில் உள்ளோரையோ சபையில் உள்ளோரையோ மனநோகக்கூடியதாக பேச்சு இடம்பெறக்கூடாது. பேச்சாளர் தற்புகழ்ச்சி சொல்வதை தவிர்த்தல் வேண்டும். நிகழ்வின் விடயதானத்தை முதன்மைப்படுத்தியதாக பேச்சுக்கள் இடம்பெறுவதை உறுதி செய்தல் வேண்டும். நேர வரையறைக்குள் பேசுவதை உறுதி செய்தல் வேண்டும். அறிவிப்பாளர். நிகழ்வின் தொடக்கத்தை, அதாவது மங்கள விளக்கேற்றல், தமிழ்த்தாய் வாழ்த்து, வரவேற்பு நடனம், வரவேற்புரை போன்றவற்றை நிறைவு செய்யும் வரையில் ஒரு அறிவிப்பாளரை வைத்திருக்கலாம். இவை நிறைவடைந்த பின்பாக தலைமையுரை நிகழ்ச்சி வரும். அப்போது அறிவிப்பாளர் தலைமையுரையை ஆற்றிய பின்பாக தலைவர் நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து தலைமை தாங்குவார் என அறிவித்துவிட்டு விலகுவது நன்று. அண்மை காலத்தில் அறிவிப்பாளர்களை மட்டும் வைத்து நிகழ்ச்சிகளை நடத்தும் போக்கு அதிகரித்து வருகிறது. இது முற்றிலும் தவறானது. நிகழ்ச்சியை சரிவர ஒழுங்கு செய்யும் ஆளுமை மிக்க ஒரு தலைவர் மூலமாக நிகழ்வை நடத்த வேண்டும்.
தலைவரை தலைமையுரையாற்றச் செய்துவிட்டு அறிவிப்பாளர் தலைவரின் பொறுப்பை எடுப்பது கூடாது. அது தலைவரின் நன்மதிப்பை குறைத்துவிடும். தவிர்க்க முடியாத காரணத்தால் உரையாற்ற தெரியாத தலைவர் ஒருவரை நிகழ்வுக்கு தலைமையேற்க விடும்போது அறிவிப்பாளர் தேவைப்படுகின்றார். அறிவிப்பாளர் சொற்சிக்கனம், நேர சிக்கனம் கொள்வது கட்டாயமானது. அறிவிப்பாளரும் நேரத்தை விழுங்கி தொல்லைப்படுத்துவதும் உண்டு. நிகழ்வை தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்து வேறொரு திசையில் நகர்த்தியதும் உண்டு. முதன்மை விருந்தினர் அல்லது விழா நாயகன் நாயகி உரை. நிகழ்வுகளில் விருந்தினர்கள் அல்லது பேச்சாளர்கள் நீட்டி முழக்கியதன் பின்பாக முதன்மை விருந்தினர் அல்லது விழா நாயகன் நாயகி உரை நடைபெறும் சம்பிரதாயமே அதிகம். அப்போது அவர்கள் பெரும்பாலும் வெறுங்கதிரைகள் பலவற்றை பார்த்து பேசுவதே பெரும்பாலும் நிகழும். அதனால் முதன்மை விருந்தினரை அல்லது விழா நாயகன் நாயகி சபை ஈர்ப்புள்ள ஒரு நேரத்தில் உரையாற்ற விடுதல் நன்று. அதன் மூலமாக அவர்களது மதிப்பு பேணப்படும். விழாக்களை நிகழ்வுகளை பெருமதி மிக்கதாக மாற்றும் நுட்பத்தை கற்றுக்கொண்டு வாழ்வை வெற்றிகரமானதாக ஆக்குவோம். நன்றி.